இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் 11வது ராசின்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மார்ச் மாதம் சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த உடைய கும்பராசியில் இருந்தவங்களுக்கு பெரிய குழப்பமே என்ன அப்படின்னா, இந்த ஜென்மச்சனி நம்மளை எப்போ விட்டுட்டு போகும். ஒவ்வொரு மாதம் அப்படியே நம்ம நெருங்க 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 பார்த்தீங்கன்னா 6 மாதம், 5 மாதம், 4 மாதம், 3 மாதம் இப்படி எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட லாஸ்ட் எண்டுக்கு வந்துட்டீங்க. இது ஒரே மாதம், இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி ஆகக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி கும்பராசிக்காரங்களுக்கு அருமையாக அற்புதமாக இருக்க போகுது. பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். ஏன்னா இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் இந்த மாதமே பிறக்கப்படுது. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதாவது கும்பராசிக்காரங்களுக்கு சாதகமாக இல்லை பாதகமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இந்த 1வது பாவகத்துக்கும் 12வது பாவகத்துக்கும், அதாவது மகர ராசி கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான், தொழிலுக்காரகன் தொழிலுக்கு அதிபதி தான் இந்த சனி பகவான். அந்த சனி பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு ஜென்மத்தில் இருக்கிறாரு பார்த்தீங்களா, கண்டிப்பாக சரியில்லை. இது தொழிலுக்கு பாதகமான நேரம் தான். நீங்கள் கை காட்டுறவங்க மட்டும்தான் நல்லா இருப்பாங்க, உங்களால் நல்லா இருக்க முடியாது. லட்சக்கணக்கில் சம்பாரித்து மற்றவங்க கையில் கொடுத்துட்டு வெறுங்கையை வீசிட்டு போகக்கூடிய நிலமை தான் இந்த 5 வருஷ காலமாகும். நல்ல திறமை இருந்தும், நல்ல டேலண்ட் இருந்தும், நல்ல புத்திசாலித்தனம் இருந்தும் முன்னேற முடியல. வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த 2025வது வருடத்தில் வரக்கூடிய இந்த மார்ச் மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலையில் தாங்க பிறக்கப்படுது. அதுவும் பார்த்தீங்கன்னா பூரிட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் கும்ப ராசியில் விருச்சக லக்னத்தில் குரு பகவானுடைய திசையில், அதாவதுன்றது 327 டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் 11வது ராசின்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மார்ச் மாதம் சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த உடைய கும்பராசியில் இருந்தவங்களுக்கு பெரிய குழப்பமே என்ன அப்படின்னா, இந்த ஜென்மச்சனி நம்மளை எப்போ விட்டுட்டு போகும்.
ஒவ்வொரு மாதம் அப்படியே நம்ம நெருங்கு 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 பார்த்தீங்கன்னா 6 மாதம், 5 மாதம், 4 மாதம், 3 மாதம் இப்படி எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட லாஸ்ட் எண்டுக்கு வந்துட்டீங்க. இது ஒரே மாதம். இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி ஆகக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி கும்பராசிக்காரங்களுக்கு அருமையாக அற்புதமாக இருக்க போகுது. ஏன்னா கும்பராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜென்மச்சனி நடந்துகிட்டு இருக்குது இல்லையா? ஜென்மத்தில் வந்த சனி செருப்பால் அடித்தாலும் போகாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ஜென்மச்சனி உங்களை விட்டுட்டு போகக்கூடிய காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கை பிரமாதமாக இருக்க போகுது. சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனி முடிஞ்சு போச்சுன்னா ஃபஸ்ட்டு 2.5 வருஷத்துக்கு விரையச்சனி முடிஞ்சுது. அடுத்தது 2.5 வருஷம் இப்போ அதாவது ஜென்மச்சனி முடியுது. இப்போ அடுத்தது 2.5 வருஷம் பாதச்சனி மட்டும்தான். அப்போ 3ல் 2 பாகம் கண்டிப்பாக நீங்கள் கடந்துட்டீங்க. அது ஒரு விஷயம். இப்படி இருக்கும்போது கும்பராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாயோடைய நட்சத்திரமான அதாவதுன்றது அவிட்டம் நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய ராகு பகவானுடைய நட்சத்திரமான சதய நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். ஏன்னா இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் இந்த மாதமே பிறக்கப்படுது. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதாவது கும்பராசிக்காரங்களுக்கு சாதகமாக இல்லை பாதகமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இந்த 1வது பாவகத்துக்கும் 12வது பாவகத்துக்கும், அதாவது மகர ராசி கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான், தொழிலுக்காரகன் தொழிலுக்கு அதிபதி தான் இந்த சனி பகவான். அந்த சனி பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு ஜென்மத்தில் இருக்கிறாரு பார்த்தீங்களா, கண்டிப்பாக சரியில்லை. இது தொழிலுக்கு பாதகமான நேரம் தான். நீங்கள் கை காட்டுறவங்க மட்டும்தான் நல்லா இருப்பாங்க, உங்களால் நல்லா இருக்க முடியாது. லட்சக்கணக்கில் சம்பாரித்து மற்றவங்க கையில் கொடுத்துட்டு வெறுங்கையை வீசிட்டு போகக்கூடிய நிலமை தான் இந்த 5 வருஷ காலமாகும். நல்ல திறமை இருந்தும், நல்ல டேலண்ட் இருந்தும், நல்ல புத்திசாலித்தனம் இருந்தும் முன்னேற முடியல. அப்போ உழைப்புக்கு தகுந்த உயர்வில்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை, மதுனு மேலே இருக்கக்கூடிய பூனை மாதிரி எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோன்ற இடத்துல தான் இப்போ இருந்துகிட்டு இருக்கிறீங்க. சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நேர காலத்துக்கு கிட்டத்தட்ட 2.5 வருஷன்றத பாதச்சனி ஒரு பக்கம் இருக்கட்டும், ஜென்மச்சனி முடிகிறதுக்கு இன்னும் ஒரு மாதம், இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா போதுமானது. இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரின்றது 2ஆம் இடத்துக்கும், இப்போ 2ஆம் இடம் சொல்கிறது தனஸ்தானம் குடும்பஸ்தானத்துக்கும், 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா குரு தான்.
அந்த குரு பகவான் தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான், லாபாதிபதி ஸ்தானத்துக்கு குரு பகவான் இப்போ உங்களுக்கு வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறார், சுகஸ்தானத்தில் இருக்கிறார். அருமையான வாய்ப்பு. அப்போ அந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் அடுத்தது மே மாதம் 14ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி ஆகும்போது 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு போகிறாரு. அப்போ 5ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா நிச்சயமாக பார்க்கும்போது அப்போ ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு என்னென்னா குழந்தை செல்வங்கள் பெருகிறதுக்கு அருமையான ஒரு வாய்ப்பு. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது 4ஆம் பாவகத்துக்கும் 9ஆம் பாவகம், 4ஆம் பாவகம்னு சொல்கிறது வந்து மாதிரஸ்தான சுகஸ்தானத்துக்கும், 9ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வந்து பிதுருஸ்தானம் பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா இந்த சுக்கிரன். இந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துல ஒரு உச்சமாகி உட்காந்துருக்கிறார். நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் என்னன்னா ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிரன். கொடுக்குறவர் கூரை பிச்சுட்டு கொடுப்பாரு சுக்கிரன் சொல்லுவாங்க. வண்டி வாகனத்துக்கு அதிபதி. ஒரு மனிதருக்கு சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் அவங்களால வண்டி வாகனம் வாங்க முடியும், மாற்ற முடியும். அந்த மாதிரி சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துல உச்சமாய் உட்காந்துருக்கிறது ஒரு அருமையான காலகட்டம். அப்போ 16ஆம் தேதி வக்ரம் அடைகிறார். வக்ரத்துக்கு அப்புறம் நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? 16 தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி சூரியன் வந்து உங்கள் ஜென்மத்திலேயே இருக்கிறார், கும்ப ராசியிலே இருக்கிறார். அப்போ சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நட்பாக இருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசி, கும்பராசி, மீனராசி. அப்போ குரு பகவானுடைய வீட்டில் தனுசு ராசி மீனராசிக்கு அவர் அதிபதி நட்பாக உக்காந்தாலும் சனி பகவானோட வீட்டில் பார்த்தீங்கன்னா மகரத்தில் பகையாக இருப்பார், ஆனால் கும்பத்தில் பாருங்க நட்பாக இருப்பார். அப்படி இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவான் உங்களுக்கு கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான் ஜென்மத்தில் இருக்கிறாருன்னா 15 தேதி வரைக்கும் பாருங்க உங்களுக்கு வந்து திருமண வாய்ப்பு பிரகாசமாக உங்களுக்கு அமையப்போகுது. இது வரைக்கும்ன்றதை நீங்கள் எத்தனையோ பொண்ணு பார்த்துருக்கலாம், மாப்பிள்ளை பார்த்துருக்கலாம், அவங்க நீங்கள் பார்த்த நேரம் அவங்களுக்கு ஆயிருக்கலாம், நமக்கு ஆகாத நிலைமையில தள்ளி போயிருக்கலாம். ஆனால் இது எல்லாமே இப்போ மாறப்போகுது. 15 தேதிக்குள்ளார திருமண யோகம் நல்லா இருக்குது. 15 தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா 1ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்துக்கு போயிடுவார் சூரியன். அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போயிடுவார். அப்போ 2ஆம் இடம் தனஸ்தானம் குடும்பஸ்தானத்துக்கு போயிடுவார், கல்விஸ்தானத்துக்கு மாறிடுவார். அப்போ மாறிட்டாருன்னா படிப்பு உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு என்னென்னா ஜென்மச்சனி நம்மளை விட்டு போகுதே அந்த ஒரு சந்தோஷம் அளவு கடந்த சந்தோஷம். புரியுதுங்களா? இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்க போகுது. உங்களோட வாழ்வாதாரத்துக்கு கொஞ்சம் உறுதுணையாக இருக்க போகுது. நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? ஆனால் அதே மாதிரி இந்த சுக்கிர பகவான் 3ஆம் தேதி வக்கரமாகறாரு.
3ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் 16ஆம் தேதி வக்கரமாகறாரு. 16ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு ஓரளவுக்கு முழுமையாக நல்லாயிருக்கும். 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி ஆகிறாரு. அதுக்கு மேலே உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. அப்போ கிட்டத்தட்ட இந்த ஒரு மாதம் கடந்துட்டிங்கன்னா அடுத்த மாதத்துலேருந்து உங்களுக்கு ஓரளவுக்கு பாதசனி தானே வருது, ஜென்மச்சனி முடிஞ்சு போயிருது இல்லைங்களா, பரவாயில்லன்ற நிலைமை இருக்கும். அதனால் என்ன அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் ஒருத்தருக்கு கொடுத்துட்டு அவஸ்தைப்படுறதை விட கொடுக்கல இல்லைன்னு சொல்லிட்டு கெட்ட பேர் வாங்கிட்டு கூட அவஸ்தைப்படாதே இருக்கலாம். அதுதான் உங்களுக்கு இப்போதைக்கு நல்லது. சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.